அப்போ அரசியல் சட்டத்திலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை கொண்டு வராங்க. இன்னைக்கு முதல்வர் அதை பேசியிருக்கிறார்.
தமிழ்நாட்டு மக்களை மதத்தால சாதியால பிளவுபடுத்த தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு வராங்க.
அண்ணாவை, பெரியாரை, கலைஞரை, இப்படி எந்த நாடு மத பயங்கரவாதத்தை முதன்மைப்படுத்தி ஒரு நாடு போச்சு, அந்த நாடு பூரா அழிஞ்சு போச்சு. உதாரணத்துக்கு ஆப்கானிஸ்தான் நம்மளுக்கு தெரியும், பாகிஸ்தான், பர்மா, புத்த மதவாதத்தை மையப்படுத்தி இன்னைக்கு இராணுவம் ரோஹிங்கியா முஸ்லீம்லாம் விரட்டி அடித்து அந்த நாடு அழியிற நிலைமையில் இருக்கு.
பாகிஸ்தான் இன்னைக்கு அப்படித்தானே இருக்கு. ம்.
தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இப்ப கடவுள் பெற மிஸ்யூஸ் பண்றாங்க, மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட போலி பக்தியை அரசியல் நாடகத்தை இங்கே யாரும் ஏற்க மாட்டாங்க. இது தமிழ்நாடு, தந்தை பெரியார் உருவாக்கிய மண், அண்ணா வளர்த்த மண், கலைஞர் அவர்கள் இதை மீட்ட மண்.
இதை பேசாம சிக்கந்தர் தர்கா பிரச்சனையை பேசுனா இதை எப்படி எடுத்துக்கிறது அந்த கட்சியை? என்னைக்காவது இந்த மக்கள் வாழ்வியல் பிரச்சனையை BJP பேசியிருக்கா? எத்தனை கோடி பேருக்கு இந்தியாவில் வீடு இல்லைங்க? எத்தனை கோடி பேருக்கு வீடு இல்லை? தெருவில் படுத்து கிடக்காங்க.
நாட்டில் வளர்ச்சி செய்யறது சரியுது, நாட்டில் இருக்கக்கூடிய வளர்ச்சி சரியுதுன்னு, மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு, வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா BJP அதிமுகவும் மக்களை பற்றி கவலைப்படாம மதத்துக்காக கவலைப்படுறாங்க. இதுதான் அவங்க அரசியல்.
ஹெச் ராஜான்ற நாய், அது உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, அவன் அந்த ஆளுக்கு வந்து மனநல பிரச்சனை இருக்கு, போய் மனநல டாக்டரை பார்க்கணும்னு. அது மாதிரி தான் அதை குலைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த குலைக்கிற நாய் இந்த மேடையில் கூட ஏற்றலை அவங்க.
பெரியார்னு சொல்றது தமிழ்நாட்டில் தான் நடக்கும். ஈவெரா எவ்வளவு ஒரு தீய மனிதன்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ muruga Baktha maanadu நடந்து முடிந்த பிறகு அதிமுக சலசலப்பு இன்னைக்கு தமிழ்நாடு கூட அதான் பேச முடியாத இருக்குது. இன்னைக்கு முதல்வர், தமிழ்நாட்டில் முதல்வர் சிஎம் இன்னைக்கு பயங்கரமாக ரியாக்ட் பண்ணியிருக்காரு. குறிப்பாக என்ன சொல்றாருன்னா, மதத்தை வச்சு இங்கே ஒருபோதும் அரசு செய்ய முடியாது, இது பெரியார் மண் அண்ணா மண் மறுபடியும் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி சார் பார்க்குறீங்க?
எதுக்கு ஒரு மத சார்பின்மைக்கு வேலை செய்ய மாட்டேங்குது, எப்படி சங் பரிவார் கொடுத்து பயந்து நடுங்குது என்பதையெல்லாம் முதல்வர் கவனித்து திமுக கட்சியும் திமுக தலைவர்களை, கொள்கை தலைவர்களை, பெரியார் அண்ணாவை இழிவுபடுத்திய இந்த இந்து முன்னணி சங் பரிவார் கூட்டத்தை கண்டித்து போராட்டம் நடத்தணும். முதல்வர் பேசியிருக்காரு, அது வரவேற்கத்தக்கது. ஆனால் பேச வேண்டியவர் இன்னும் பேசலை. எடப்பாடியார் அவர்கள் ஏன் இன்னும் வாய் திறக்கலை என்ற கேள்வி தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் கேட்குறாங்க. பெரியாரை, அண்ணாவை நேரடியாக இழிவுபடுத்தி திராவிடத்தை ஒழிப்போம்னு சொல்லி வீடியோ போட்டு அதை இன்னும் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்காக இன்னைக்கு வரையும் இந்து முன்னணியைச் சேர்ந்தவர்கள் மன்னிப்பு கேட்கலை, வருத்தம் தெரிவிக்கலை, இப்படி செய்ய மாட்டேன் இனிமேன்னு சொல்லலை. நேரடியாக மதத்தை அரசியலிலே கலந்து முருகனை அரசியலுக்கு இழுத்து மேடையில் அரசியலை ஒளிபரப்பியிருக்காங்க.
இதைத்தான் நம்ம முன்னாடியே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட 6 மாதமாக திருப்பரங்குன்றம் பிரச்சனை இல்லை, இவங்க மதத்தை அரசியலில் கலந்து அரசியல் பண்ணுறாங்க. திருப்பரங்குன்றம் தொகுதியை மேலூர் தொகுதியெல்லாம் குறி வைக்கிறாங்க. இந்த பிரச்சனையை தமிழ்நாடு பிரச்சனையாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க என்று தொடர்ச்சியாக நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். இப்போதுதான் முதல்வர் அதை பேசியிருக்கிறார். சரி, இப்போ பேசினாலும் கூட சம்மந்தப்பட்டவர் இன்னும் பேசலை. எடப்பாடியார் தான் இதுக்கு நேரடியாக பதில் சொல்லணும். அவங்க கட்சியின் நிறுவனரை, அவங்க கட்சியின் தலைவரை, கொள்கை வழிகாட்டிகளை நேரடியாக அவங்கள கேவலப்படுத்தி வீடியோ போட்ட பிறகும் கூட குறைஞ்சபட்சம் இவர் டிடிவி எதிர்ப்பு தெரிவிச்சிட்டார். ஓபிஎஸ் கூட எதிர்ப்பு தெரிவிச்சார்.
ஆமா, ஓபிஎஸ் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
ஓபிஎஸ் தெரிவித்த பிறகு கூட எடப்பாடியார் அவர்கள் அமைதி காப்பது என்ன, ஒருவேளை கூட்டணியிலேருந்து மொத்தமாக வெளியே வருவார்னு நினைக்கிறேன். திடீர் முடிவாக ஏதாலும் அறிவிக்கலாம். இப்போ சின்ன அவங்ககிட்ட மாட்டிகிட்டு இருக்கிறதுனால எடப்பாடியார் யோசிச்சுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ராஜதந்திர நடவடிக்கையாக விரைவில் சின்னத்தை சரி பண்ணிட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். தடாலடியே அவங்க ஏற்கனவே உதயகுமார் என்ன சொல்கிறாரு? உதயகுமார் ஏற்கனவே ஜெயலலிதா எம்ஜிஆர் விமர்சித்த போது எடப்பாடியார் என்ன முடிவெடுத்தார் என்று உங்களுக்கு தெரியும் அப்படின்ற, அண்ணா விமர்சித்த போது என்ன முடிவு பண்ணாருங்க அப்படின்னு.
அண்ணா விமர்சித்த போதுன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ மறுபடியும் திட்டமிட்டு ஒரு மேடையில் கூப்பிட்டு வச்சு ஏடிஎம்காரங்களை வச்சுக்கிட்டே விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே அண்ணாமலை இருக்கார், என்ன நாயந்தன் இருக்கார், ஆர்எஸ்எஸ் தலைவர் இருக்காங்க, எல்லாரும் இருக்கும்போதே இதை செய்கிறாங்க. இவ்வளோ மக்களை கூட்டி வைத்து அப்படின்னா எடப்பாடியார் திடீர்னு கூட்டணியிலேருந்து வெளியேறும் முடிவை எடுத்தாலும் எடுப்பார். சரி, எடுத்தால் நம்ம அதை வரவேற்போம். அப்போ தான் அவர் மௌனம் கலைப்பார்னு நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, இப்போ மதத்தை அரசியலில் கலப்பது அப்படின்ற பிரச்சனை காலங்காலமாக இருந்துட்டு வர்ற பிரச்சனை. மன்னராட்சி காலத்தில் கூட எங்கு தீவிரமாக மதவாதிகளால் ஒரு ஆட்சி நடத்தப்பட்டதோ அங்கேயெல்லாம் மாற்று மதத்தவர் ஒடுக்கப்பட்டு கொல்லப்பட்டு விரட்டப்பட்டிருக்காங்க. அப்படி தான் புத்த மதம் இங்கே ஒழிக்கப்பட்டது, சமண மதம் இங்கே ஒழிக்கப்பட்டது, ஆசீவக மதம் இங்கே தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒழிக்கப்பட்டது. அதுக்கு எத்தனாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள் என்ற வரலாற்று ரீதியாக சமணர் கல்வெட்டிலிருந்து அத்தனையும் நம்மளுக்கு தெரியும். இப்போ அதையெல்லாம் தாண்டி ஒரு ஜனநாயக வளர்ச்சி போக்கில் அதில் தான் குடியரசு, மக்களாட்சி அப்படின்ற கோட்பாடோட செக்குலர் ஸ்டேட், மதச்சார்பின்மை என்ற கோட்பாடும் பிரெஞ்சு புரட்சிக்கு பிறகுதான் அந்த வருது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற கோட்பாட்டை வைத்து அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் ஒரு குடியரசு ஆட்சி, குடியரசுனா மக்களாட்சி என்ற நிலைக்கு நம்ம வந்திருக்கிறோம். மக்களாட்சி என்பது கிட்டத்தட்ட முதலாளிகள் ஆட்சியாக இருந்தால் கூட குறைந்தபட்ச ஜனநாயக உரிமையில் இங்கே உத்தரவாதம் செய்யப்படும். இதுக்கடுத்து நம்ம சோசலிசத்துக்கு போகணுன்றதான் இந்தியா ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு என்று நாம் வரையறுத்து வைத்திருக்கிறோம். இப்போ ஜனநாயகத்துக்கே இன்னும் முழுசாக வரவிடாமல் தடுக்கிற கூட்டம் தான் இந்திய அரசியல் சட்டத்தின் நோக்கம். இந்தியாவை இந்திய மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அரசியல் சட்டம் உருவாக்கி இந்தியாவை எப்படி உருவாக்க விரும்புகிறோம்?
மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசாக உருவாக்க விரும்புகிறோன்றது அரசியல் சட்டத்தின் முகவுரையில் இருக்குது. இதை தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணி ஆகணும், நடைமுறைப்படுத்தி ஆகணும். இப்போ மதச்சார்பின்மை அப்படின்னாலே அதை இழிவுபடுத்தி பேசக்கூடிய ஒரு கூட்டம் பாஜக சங் பரிவார் கூட்டம் இருக்கிறாங்க. அவங்க தான் முருகன் மாநாட்டில் இந்த வேலையை செய்கிறாங்க.
ம்.
இப்போ பிரச்சனை எங்கே வருதுன்னா, மதம் தனியாக வீட்டுக்குள்ளே இருக்கிற வரை எந்த பிரச்சனையும் கிடையாது. மதம் அரசியல் கலக்கிற போது அது கடுமையான பிரச்சனையை மாறும். இப்போ இந்தியாவிலேயே எடுத்துக்கிட்டால், நீங்கள் இந்திய நாடு பாகிஸ்தானை பிரிஞ்சதுக்கே மதம் ஒரு முக்கியமான காரணம். முக்கியமான காரணம் தானே மதம்.
கண்டிப்பாக. ஆமாம்.
எத்தனை லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க. அதற்கு பிறகு திட்டமிட்டு 1949லேருந்து பிரச்சனையை துவங்கி பாபர் மசூதி பிரச்சனையை உருவாக்குனாங்க. 92ல் இடிச்சாங்க. அதான் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிச்சு. பல ஆயிரம் பேர் இறந்தாங்க. 2002 குஜராத் வன்முறை, கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேல் கொல்லப்பட்டார்கள். இப்போ 2020 டெல்லியில் சிஏஏ போராட்டம் போதான வன்முறை, இதற்கிடையில் பசு பாதுகாப்பு, லவ் ஜிகாத் இப்படின்னு பல்வேறு பிரச்சனைகளை இவங்க எடுத்துகிட்டு வந்து மதத்தை சமூக வாழ்க்கையில் அரசியலில் கலந்து தொடர்ச்சியாக வேலை செய்து வருகிறார்கள்.
ம். ஆமாம்.
என் கேள்வி என்னென்னா, இதனால் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் இதை கேட்குற யாருக்காவது சல்லி காசு புரோசனம் உண்டா சொல்லுங்க, பயன் உண்டா சொல்லுங்க யாருக்காவது. இப்போ ஒரு பையன் இருக்கிறான் நம்ம வீட்டில், காலையில் நம்ம ஒரு குடும்பத்தோட பிரச்சனை என்ன? அன்னைக்கு சாப்பாடு சரியாக வேணும், நல்ல வேலை கிடைக்கணும், ஒரு மனிதனுக்கான அடிப்படை தேவைகள், நல்ல உணவு வேணும், உடை வேணும், இருப்பிடம் வேணும், கல்வி வேணும், மருத்துவம் வேணும், சரிங்களா?
ம். ம்.
அடுத்து சின்ன சின்ன தேவைகள், ஒரு கார் வேணும், ஒரு வார கடைசியில் வந்து ஏதாவது ஒரு சினிமாவுக்கு அப்படி போனால் அதுக்கு பணம் வேணும்.
ம்.
ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு தேவையான இந்த அடிப்படை வசதிகள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு வேண்டும். இப்போ இது இல்லாமல் இந்தியாவில் எத்தனை கோடி பேர் இருக்காங்க?
ம்.
உலகத்தில் அதிக ஏழையில் இருக்கிறது இந்தியா தான். கிட்டத்தட்ட 25 கோடி பேர் இந்தியாவில் நைட்டு சாப்பாடு இல்லாமல் போய் தூங்க போகிறாங்க. இது அரசாங்க புள்ளி விவரம். 25 கோடி பேர் சாப்பிட வழி இல்லாமல் தூங்குற ஒரு நாட்டில் நான் பசுவை பாதுகாப்போம், லவ் ஜிகாத் பிரச்சனையை பேசுவோம், மசூதியை போய் இடிப்போம், இங்கே சிக்கந்தர் தர்காவை இடிப்போம் அப்படின்னு பேசுறது எவ்வளோ அபத்தம். 25 கோடி பேர் சாப்பிடல, நம்ம வீட்டில் ஒருத்தர் அப்படி சாப்பிடாம தூங்குனா, நம்ம சாப்பிடாம பசியில் தூங்குனா அதை தாங்க முடியுமா சொல்லுங்கள்? இப்போ இதை பேசாமல் சிக்கந்தர் தர்கா பிரச்சனையை பேசுனா இதை எப்படி எடுத்துக்கிறது அந்த கட்சியை? என்னைக்காவது இந்த மக்கள் வாழ்வியல் பிரச்சனையை BJP பேசியிருக்கா? எத்தனை கோடி பேருக்கு இந்தியாவில் வீடு இல்லைங்க? எத்தனை கோடி பேருக்கு வீடு இல்லை? தெருவில் படுத்து கிடக்காங்க, ஒரு குடிசையில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, கரண்ட் கிடையாது, நல்ல தண்ணி கிடையாது. நீ நல்ல சுகாதாரமான தண்ணீர் எத்தனை கோடி பேருக்கு இந்தியாவில் கொடுக்கப்பட்டிருக்கு? இன்னும் ரோடு போடாத மலைப்பகுதிகள் இருக்குது, மின்சாரம் அதான் மலைப்பகுதிகள் இருக்குது. கல்வி, இன்னைக்கு கல்வின்றது பெற்றோர்களுக்கு பெரிய சுமையாக மாறிடுச்சு. ஒரு நடுத்தர வர்க்க குடும்பம் சாதாரண மக்களுக்கு அரசு பள்ளியில் சேர்த்த வச்சா அங்கே முறையான கட்டமைப்பு எதுவுமே இல்லை. அடுத்து தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிற நபர்கள், மிடில் கிளாஸ் பெரும்பாலும் தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறாங்க. அங்கே ஃபீஸ் கொஞ்சம் நஞ்சமாக வாங்குறான், லட்சக்கணக்கு.
ம்
2 பிள்ளை வச்சுருந்தா அவங்க அவ்வளோதான், வாழ்நாள் முழுவதும் அவங்க காலேஜுக்கு +2 வரை வந்து +2 வரையும் பல லட்சம் செலவழிக்கணும். அதற்கு பிறகும் ஒரு நல்ல காலேஜில் இன்ஜினியரிங் அங்கங்கே விஐடி அங்கே எல்லாம் போனோம்னா ஒரு 25-30 லட்சம் கோர்ஸ் முடித்து வரவங்களே செலவாகுது. அப்போ ஒரு பையனை ஒரு குடும்பத்தில் படிக்க வைக்கிறதுனா எல்கேஜிலேருந்து டிகிரி மாஸ்டர் டிகிரி படிக்க வைக்கணும்னா 50 லட்ச ரூபா செலவாகுதுன்னா எப்படி ஒரு குடும்பம் தாங்க முடியும்? அவ்வளோதானே அவங்க சம்பாதிக்க முடியும்.
ம்
ஒரு 40 வயசு வரைய பிள்ளைகள், 45 வயசு வரைய அவங்க வேலை செஞ்சு அந்த டயத்து தான் காலேஜ் வர்ற மாதிரி வர்றாங்க பிள்ளைங்க. அப்படி வருகிற போது காலேஜ் முடிக்கிற போது ஒரு 50 லட்ச ரூபா தேவைப்படுதுன்னு வைங்க. இதுக்கிடையில் இவங்க ஒரு வீடு கட்டுறதுன்னா வீடு, இல்லை வீட்டு வாடகை, மற்ற எல்லா குடும்ப வரவு செலவுகள், பொம்பளை பிள்ளை இருந்தால் கல்யாணம், இப்படி அத்தனை மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இத்தனையும் பார்த்து கல்விக்கு மட்டும் இவ்வளவு செலவழிக்க வேண்டியிருக்கு. இன்னும் மெடிக்கல் பிரச்சனை வந்துடுச்சுன்னு வைங்க, அரசு மருத்துவமனை நிலைமை நம்மளுக்கு தெரியும். ஒப்பீட்டளவில் அங்கே வந்து குறைவான மக்கள் தான் அங்கே போய் பயன்படக்கூடிய அளவில் இருக்குது. மீதியெல்லாம் இன்சூரன்ஸ் இருக்குது, அது இருக்குது, ப்ரைவேட்டுக்கு போங்கன்னு கவர்மெண்ட்டே அனுப்பிவிடுது. அப்படி போனால் எவ்வளோ பணம் சொல்லுங்கள்? ஒரு பிரச்சனை வந்துட்டால் அவ்வளோதான், அந்த குடும்பம் வந்து மெடிக்கல்லே மூழ்கி கிடக்கணும், காலம்புறா மெடிசன் சாப்பிட்ற மாதிரி ஒரு சிக்கல். இப்போ இப்படியான மக்கள் பிரச்சனை எதையுமே பேசாமல் கலவரம் இழுக்கிறது, மசூதிக்குள்ளே பிரச்சனை பண்ணுறது. இப்போ நான் கேட்குறேன், இந்த கல்வி மருத்துவம் இந்த எதுவுமே பேசாமல் வறுமை, வேலை வாய்ப்பு, இன்றைக்கி படிச்சுட்டு எவ்வளோ பேருக்குங்க வேலை கிடைக்குது? வேலை வாய்ப்பே கிடையாது. இப்போ அமெரிக்காவில் போனால் அங்கே அடித்து வரட்டுறான், கல்ஃபில் போனால் அங்கேயே அடித்து வரட்டுறான், எல்லோரும் திரும்பி இங்கே வரக்கூடிய ஒரு நிலைமை. இப்படி இருக்க நிலைமையில் இந்த பிரச்சனையை பேசாமல் இவங்க ஒரு 2014 மோடி ஆட்சி வந்ததுலேருந்து 2020 வரை NCRB, national crime records bureau, தேசிய குற்ற ஆவண காப்பகத்தில் மத கலவரம் மட்டும் 7000 கலவரம் நடந்தால் பதிவாயிருக்கு.
அப்பா.
எத்தனை ஆயிரம் பேர் அதை செத்துருப்பாங்க பாருங்க.
ம்
மோடி ஆட்சியில் ஒரு 6 வருஷத்தில் 7000 கலவரம் அஃபீஷியலாக பதிவாயிருக்கு, அதிகாரப்பூர்வமாக. அப்போ எவ்வளோ நடந்திருக்கும்? இந்த நாட்டில் இத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க, பெரும்பாலும் ஏழைகள் நிறைய இருக்கிறாங்க. அவர்களுக்கு பாபர் மசூதி இடித்தா என்ன, இடிக்காட்டி என்ன? சிக்கந்தர் மசூதியை அங்கே இடித்தா என்ன, இடிக்காட்டி என்ன? அதில் என்ன பிரச்சனை? இந்த சிக்கந்தர் மசூதி பிரச்சனைக்கும் பாபர் மசூதி பிரச்சனைக்கும் பசுமாட்டை பாதுகாக்கிறதுக்கும் யாரோ ஆட்டுக்கறியோ மாட்டுக்கறியோ சாப்பிட்றதுக்கும் நம்மளுக்கு என்னங்க பிரச்சனை? எதுக்கு அது வேணான்னு சொல்லணும்? அதில் என்ன பிரச்சனை? இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு வர வேண்டிய அவசியம் என்ன? எந்த நாட்டில் அப்படி செய்வாங்களா? இப்படி எந்த நாடு மத பயங்கரவாதத்தை முதன்மைப்படுத்தி ஒரு நாடு போச்சு, அந்த நாடு பூரா அழிஞ்சு போச்சு. உதாரணத்துக்கு ஆப்கானிஸ்தான் நம்மளுக்கு தெரியும், பாகிஸ்தான், பர்மா புத்த மதவாதத்தை மையப்படுத்தி இன்றைக்கி இராணுவம் ரோஹிங்கியா முஸ்லீம்லாம் விரட்டி அடித்து அந்த நாடு அழியிற நிலைமையில் இருக்குது.
பாகிஸ்தான் இன்னைக்கு அப்படித்தானே இருக்கு. ம்
இலங்கை பாருங்கள்,
ம் அது
இலங்கையில் பெரும்பான்மை பௌத்தவாதத்தை முன்வைத்து போனாங்க, அந்த நாடு அழிஞ்சு போச்சு. அப்போ எந்த ஒரு நாடு அங்கே உள்ள மத சிறுபான்மை மக்களை, மற்ற மொழி சிறுபான்மை, இன சிறுபான்மை மக்களை மதிக்காமல் அவர்களை ஒடுக்கி பெரும்பான்மை வாதத்தை கொண்டு வந்து, அதுலேயும் பெரும்பான்மை மக்கள் நல்லது கிடையாது, பெரும்பான்மைன்னு சொல்லி கொஞ்சம் பேர் 3% பார்ப்பனர்கள் அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு கொஞ்சம் முதலாளிகள் சேர்ந்து அதை நாட்டை நடத்துவாங்க.
ம். ம்.
இப்போ எந்த நாடு இப்படியெல்லாம் செய்யுதோ அந்த நாடுகள் எல்லாம் அழிந்து போய் வறுமையிலும் இது மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாமல் தொழில் வளர்ச்சி இல்லாமல் முடங்கு இருக்கிறது தான் உலக வரலாறு. இப்போ அந்த நிலை நம் நாட்டுக்கு வரணுமா? இந்த பகல்காமில் பாகிஸ்தான்லேருந்து வந்து இங்கே அடிச்சுட்டு போகிறாங்க, நம்ம நாட்டுக்கு எந்த நாடு சப்போர்ட் பண்ணல. ஏன்னா அவனும் பயங்கரவாதம் பண்ணுறான், நீ மத பயங்கரவாதம் பண்ணுற, ரெண்டு ஒன்று தான்ற மாதிரி எல்லாரும் விட்டாங்க.
ம்.
அதான் நம்ம நாட்டை பற்றியான மதிப்பீடு, மோடி உருவாக்கி வச்சிருக்கிற மதிப்பீடு. அப்போ இப்படியான ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் சிக்கந்தர் மலை பிரச்சனையை, திருப்பரங்குன்ற மலை, சிக்கந்தர் மலை என்றெல்லாம் ஒரு பிரச்சனையை உருவாக்கி மதுரையில் யாராவது நான் கேட்டோமாடா?
ம்.
இப்போ அதை இந்த மலைக்கு என்ன பேர், இது என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம கேட்டோமா? எல்லா மக்களும் ரெண்டு இடத்துக்கு போயிட்டு அவங்க பாட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லாத எடுத்துக்கிட்டு வந்து மதுரைக்காரங்க யாருமே வராமல் புறக்கணித்த ஒரு மாநாட்டை வச்சு இன்றைக்கி அது ஒரு கலவரத்தை நோக்கி நகர்த்தி கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
அடுத்து கார்த்திகை தீப ஏற்றம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சென்சிட்டிவான ஒரு பிரச்சனையை இங்கே உருவாக்க போகிறாங்க. அதற்கு இங்கே உள்ள அரசு நிர்வாகம், காவல்துறை, வருவாய்த்துறை எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. நீதித்துறை கூட இப்போ நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் தீர்ப்பை நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
எவ்வளோ மோசமான ஒரு தீர்ப்பு, பாபர் மசூதி தீர்ப்பு போல் ஒரு மோசமான ஒரு தீர்ப்பு. அவங்க உண்மையிலே இந்த கேஸை விசாரிச்சிருக்கவே கூடாது.
ம். ம்.
குருமூர்த்தி ஆர்எஸ்எஸ்காரர், இவங்க கணவர் ஆர்எஸ்எஸ்காரர்.
ம்.
அவர் ட்விட்டர் பேஜிலே சொல்லியிருக்காரு, 50 வருஷமாக ஆர்எஸ்எஸ் ஊழியர்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஆர்எஸ்எஸோட வன்னியராஜன் இந்த நேரடியாக கலந்துக்கிறார். இந்த பிரச்சனையெல்லாம் ஆர்எஸ்எஸ் தான் ஒருங்கிணைச்சு எடுத்துகிட்டு போகுது. திருப்பரங்குன்றம், முருகபக்தர் மாநாடு எல்லாத்தையும் ஆர்எஸ்எஸ் தான் ஒருங்கிணைக்கிறது.
ம். ம்.
இப்போ கணவர் ஆர்எஸ்எஸ்லேருந்து அந்த ஐடியாலஜியில் இருக்க போது மனைவி அதை விசாரிப்பது சரியான்னு சொல்லுங்க.
ம். ம்.
விசாரிக்கவே கூடாது. நான் விசாரிக்கலைன்னா இன்னொரு நீதிபதியை போட்டு விசாரிங்க என்று சொல்லியிருந்தால் அது சரியானது. அதுதான் நீதித்துறையை பாதுகாக்கும், அதுதான் அரசியல் சட்டத்தை பாதுகாக்கும். இந்த நீதிமன்றத்தை நம்பி எப்படி மக்கள் போவாங்க சொல்லுங்கள். முதல்ல இப்படி தீவிரமான சித்தாந்தம் உள்ளவர்களை எடுக்கிறதே பிரச்சனைங்க. வந்தாலும் அவங்க மாற்றிக்கிறலைன்னா அவர்கள் இது போன்ற வழக்குகளை விசாரிக்கக்கூடாது. விசாரிக்காமல் எந்த நீதிபதி விசாரிச்சாலும் உங்களுக்கு என்ன? நீங்கள் நேரடி இன்ட்ரெஸ்ட் உள்ள உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நேரடி இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு பிரச்சனை இல்லை, ஏன் தலையிட்டு வழக்கு எடுக்கணும்? அது தேவை கிடையாது. அப்போ எல்லா இன்ஸ்டிடியூஷனும் இந்த மதவாதத்தால் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு? மதத்தை அரசியலில் கலப்பதால் எல்லா நிறுவனங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பல இடங்களில் இப்போ ஒரு அரசு நிறுவனம்னு சொல்கிறாங்க, அங்கே ஒரு கோயில் வைப்பான், அங்கே ஒரு பூஜையை பண்ணுவாங்க. இதெல்லாம் வீட்டில் தான் வச்சுக்கணும் அப்படின்ற சிந்தனை கூட கிடையாது.
ம். ம்.
இன்னொரு மதத்துக்காரங்க அப்படி வச்சு 3 மதத்துக்காரங்க போட்டி போட முடியுமா? இப்போ மதத்தை அரசியல் கலக்கக்கூடாது என்பதால் செக்குலரிசம், அதை கான்ஸ்டியூஷன் தடை செய்யுது. அதைத்தான் திரும்ப திரும்ப பாஜக செய்கிறது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டமும் மதத்தை பயன்படுத்தி ஓட்டு கேட்பது தடை பண்ணுது. இங்கே மதத்தை பயன்படுத்தி ஓட்டு கேட்குறாங்க. இந்த மாநாடு முருகன் மாநாடு என்ன நடந்துச்சு?
ம்.
மதத்தை பயன்படுத்தி ஓட்டு தானே கேட்டாங்க, முருகனை பயன்படுத்தி ஓட்டு தானே கேட்டாங்க. யாருக்கு ஓட்டு போடணும் போடக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். அதே போல் மத நிறுவனங்களை தவறாக பயன்படுத்தும் சட்டத்திலும் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். அப்போ அரசியல் சட்டத்திலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை கொண்டு வராங்க. இன்றைக்கி முதல்வர் அதை பேசியிருக்கிறார். முதல்வர் பேசுகிறது மட்டும் போதாது. நான் கேட்குறேன், இப்போ அண்ணாவை, பெரியாரை, கலைஞரை கேவலமாக விமர்சித்து திராவிடத்தை ஒழிப்போன்னு அவங்க பேசியிருக்கிறாங்க. அதிமுக இதில் என்ன செய்தது? ஏன் எடப்பாடி பேசலை? நீங்கள் ஏன் அந்த கூட்டணியில் இருக்கீங்க? இப்படி பல கேள்வி அதிமுகவை நோக்கி எல்லாரும் எழுப்புறாங்க. அவங்க பதில் சொல்ல முடியாத நிலையில் இருக்காங்க. நான் கேட்குறேன், திமுக ஏன், மதிமுக ஏன் ஒன்றும் பண்ணல? திமுக கட்சி, திமுக பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்ட கட்சி, அண்ணாவை திமுக துவங்கினதே அண்ணா தான், கலைஞர் தான் அண்ணா திமுக வழி நடத்தினார். இவங்க 3 பேரை இழிவுபடுத்தி திராவிடத்தை இழிவுபடுத்துவோன்னு சொன்னால் திமுக போராட்டம் பண்ண வேண்டியதானே? திமுக போராட்டம் பண்ணுறதை யார் தடுத்தது? முதல்வர் ஏன் அதுக்கு சொல்ல? திமுக தலைமை ஏன் முடிவெடுக்கலை? இதில் வந்து நம்ம இந்த பிரச்சனையை எடுத்தால் முருகன் பிரச்சனையை தலையிடுறதா மாறிடும், அதனால் நம்ம தலையிட வேணாம் அப்படின்னு இவங்க நினச்சாங்கன்னா அது மாதிரி அபத்தம் வேறு கிடையாது. மாநாட்டில் அரசியல் பேசி தமிழ் கடவுள் முருகனை இழிவு செய்த சங் பரிவார் கூட்டத்தை கண்டித்து போராட்டம் அப்படின்னு செய்ய வேண்டியதானே? உண்மையிலே இந்த மாநாட்டை இழிவுபடுத்தப்பட்டது யாருன்னு சொல்லுங்க. முருக பக்தர்கள்.
ஆமாம், நீ கோர்ட்டு கொடுத்ததெல்லாம் வெளியே வீடியோ வந்திருக்கு இன்னைக்கு.
மனசாட்சி உள்ள முருக பக்தன் மீது, முருகன் மீது தீவிர நம்பிக்கை உள்ள பலரும் உண்மையிலே எங்கள் முருக பக்தர் மாநாடு கோர்ட்ல எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்பி இதுக்கு போயிருக்கலாம். கண்டிப்பாக போயிருப்பாங்க கொஞ்சம் பேர், ஒரு 5000 பேர்னால அப்படி போயிருப்பாங்க. அப்படி போனவங்க முன்பாக திராவிடத்தை ஒழிப்போம், பெரியாரை ஒழிப்போம், அண்ணாவை ஒழிப்போம், அவங்க திமுகவில் கூட இருக்கலாம், அதிமுகவிலும் இருக்கலாம். அதிமுகவின் தலைவர்களை, கொள்கை தலைவர்களை ஒழிப்போன்னு சொல்கிறாங்க, திமுகவின் கொள்கை தலைவர்களை ஒழிப்போன்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் ஒரு தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் சொல்லி இஸ்லாமிய மீதான வெறுப்பை கக்குகிறார்கள். அப்போ ஒரு உண்மையான முருக பக்தர் இங்கே முருகன் புகழ் மட்டும்தான் பாடுவாங்க, கந்தசஷ்டிக்காக தான் பாடுவாங்க என்று நம்பி வந்த ஒருவரை இதை விட இழிவுபடுத்த முடியுமா சொல்லுங்கள்? அவங்க ஏமாந்துருப்பாங்களா இல்லையா? அப்போ அவர்களுக்கு என்ன பதில்? அப்போ இதை எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறது? இப்போ இந்த கட்சி ஒன்று பேசும், BJP, இந்து முன்னணி, சங் பரிவார அமைப்புகள் வெளியில் ஒன்று பேசும், நீதிமன்றத்தில் ஒரு குரல் பேசும், நடப்பில் வேறு மாதிரியாக நடந்து கொள்வார்கள் அப்படின்ற பிரச்சனையை எக்ஸ்போஸ் பண்ணி தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்கள், ஊர்வலங்கள்லாம் நடத்தி கடவுள் முருகனை கட்சிக்கு இழுத்து களங்கப்படுத்திய சங் பரிவார் கூட்டத்தின் மீது, சங் பரிவார் கூட்டத்தை வன்மையாக கண்டிக்கிறோம், மதத்தை அரசியலில் கலக்காதே, கடவுளை கட்சிக்கு இழுக்காதே அப்படின்னு பண்ணுறதுல என்ன பிரச்சனை? எந்த கட்சியுமே ஏன் பண்ண மாட்டேறீங்க?
இப்போ ஏடிஎம்கே மட்டும் குறை சொல்கிறது இல்லை, மீதி எந்த கட்சியுமே
உடனே ரியாக்ட் பண்ணுங்கிறீங்க.
பெயரளவுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டு போகிறத தவிர அதை களத்தில் இறங்கி எதுவும் வேலை செய்யலை. இப்போ அவன் நேரடியாக மத அரசியலில் கலந்து பேசியிருக்கான், சரிங்களா? அடுத்து வன்முறை இஸ்லாமியர்களே கிறிஸ்தவர்களே இழிவுபடுத்தி பேசுகிறாங்க. நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இன்ன வரைக்கும் எதுக்கு போலீஸ் எஃப்ஐஆர் போடல? முதல்ல சொல்ல வேண்டிய சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்னா எஃப்ஐஆர் போடணும்ல, போட்டு அரெஸ்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அதை பண்ண மாட்டாங்கல்ல. இப்போ இங்கே உள்ள அதிகாரிகள் முழுக்க முழுக்க சங் பரிவாருக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், உளவுத்துறை, அங்கே உள்ள லோக்கல் இன்ஸ்பெக்டர் மதுரை வரல அத்தனை பேர் ஆதரவாக தான் இருக்கிறாங்க. அவங்கள இதுவரை மாற்றக்கூட இல்லை. அதனால் முதல்வர் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது மட்டும் பயன்படாது. ஸ்டேட்மெண்ட்டில் அவர் தொடர்ந்து சரியாக தான் அரசியல் ரீதியாக சரியாக இருக்கிறார். ஆனால் கீழே அப்படி இருக்குதா? ஏன் பிடிஆர் மூர்த்தியும் தளபதியும் வாய் திறக்க மாட்டாங்க? இங்கே உள்ள ஸ்டேட் மிஷினரி எதுக்கு ஒரு மத சார்பின்மைக்கு வேலை செய்ய மாட்டேங்குது? எப்படி சங் பரிவார் கொடுத்து பயந்து நடுங்குது என்பதையெல்லாம் முதல்வர் கவனித்து திமுக கட்சியும் திமுக தலைவர்களை, கொள்கை தலைவர்களை, பெரியார் அண்ணாவை இழிவுபடுத்திய இந்த இந்து முன்னணி சங் பரிவார் கூட்டத்தை கண்டித்து போராட்டம் நடத்தணும். அப்படி நடத்தினால்தான் உண்மையாக இது பெரியார் மண் என்பதாக அறியப்படும். இன்னைக்கு H raja வந்து தொடர்ச்சியாக பெரியாரை இழிவு பண்ணி அந்த ஆள் பேசிக்கிட்டே இருக்கான். 1 2 பேசலை.
ஆமாம், அது நீ பேசி அதை பேசுனதுக்கு நீ ரியாக்ட் பண்ணிருக்காரு. ஒரு முதல்வர் பேசும்போது கூட பெரியார்னு பேசினாலே உங்களுக்கு பற்றிக்கிட்டு வருதான கேள்வி கேட்டதுக்கே பெரியார் மாதிரியான ஒரு, அதாவது விபச்சார விடுதியில் தங்கியிருந்த அவரை போன்ற ஒரு பெரியார்னு சொல்லி தமிழ்நாடு மட்டும்தான் விமர்சனம் பண்ணிருக்காரு. இன்னைக்கு அதுவும் பேசும் போற மாதிரி இருக்கு.
இந்த H ராஜான்ற நாய் அது உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, அவன் அந்த ஆளுக்கு வந்து மனநல பிரச்சனை இருக்குது, போய் மனநல டாக்டரை பார்க்கணும்னு. அது மாதிரி தான் அதை குலைச்சிக்கிட்டு இருக்குது. அந்த குலைக்கிற நாய் இந்த மேடையில் கூட ஏற்றலை அவங்க.
ம் ஆமாம்.
அந்த மாநாட்டில் இவ்வளோ கொண்டு வரான், இந்த நாய் குலைச்சிச்சுன்னா அது மாநாட்டையே கெடுத்து விட்டுரும் அப்படின்னால கீழே பேசாமல் உட்காரு அப்படின்னு.
ம் ம்
இப்போ போய் இங்கே பேச முடியாதனால ஊடகங்களில் போய் குலைச்சிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். சரிங்களா? ஒரு பெரியாரை சொல்கிறதுனா பெரியாரோட கான்செப்டை நீ பேசு. என்ன பெரியார் கான்செப்டில் குறை கண்டுபிடிச்ச பேசு, உன் கான்செப்டை பேசு. நீ சனாதனத்தை பேசு, பெரியார் சமத்துவத்தை பேசுனார், எது சரின்னு பேசுவோம். அப்படி பேசாமல் நீ பெரியாரை வந்து தனிப்பட்ட முறையில் இப்படி தாக்குறது என்பதை திமுக அதிமுக பெரிய கட்சிகள் எல்லாம் பெருசாக கண்டிக்கலை. H raja வந்து நெருக்கடி பண்ணலை. நேரம் பழைய திமுகவாக இருந்தால் H raja வீட்டுக்கு ஆட்கள் போயிருப்பாங்க, அங்கே போராட்டம் நடந்திருக்கும். 2 தடவை வீட்டு முன்னாடி போய் மறியல் பண்ணி தகராறு பண்ணால் அதற்கு பிறகு அந்த பிரச்சனை என்பது மாறும். அப்படி இல்லைன்னு வைங்க, இது இந்த ஆள் இப்படியே தான் பேசிகிட்டு இருப்பான் அப்படின்றதான் யதார்த்தமான நிலைமை. அதனால் H raja போன்றவர்களை இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை லாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஹைகோர்ட் பிரச்சனையில் ஹைகோர்ட் நீதிபதியிலே ஹைகோர்ட்டாவது டேஸ் ஆகுதுன்னு பேசினார். இன்னொரு கேஸில் கன்விக்ஷன் ஆகியிருக்காரு. பல கேஸ் அவர் மேலே இருக்குது, பல்வேறு கிரிமினல் கேஸ், எல்லா கேஸையும் ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிச்சு.
ஆமாம் ஆமாம்.
தொடர்ச்சியாக அவர் இப்படி பேசுகிறாரு, சமூக பதற்றத்தை உருவாக்குறாருன்னு சொல்ல அவர் என்எஸ்சியால் குண்டாஸில் போகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் H ராஜாவுக்கு எதிராக இருக்கிறது. ஆனால் ஏன் திமுக செய்யலை அப்படின்றதா விஷயம். இதே BJP பவர்லேருந்து திமுகவில் இப்படி பேசிக்கிட்டே இருந்தால் விட்டுருவாங்களா?
இப்போ என்ன நினைக்கிறாங்க அவங்க? இப்போ நம்ம ஒரு பாலிசிடாக அப்படி போயிடுவோம் அப்படின்னு. அது சங் பரிவார் கூட்டம், அது சர்வாதிகார கூட்டம், சனாதன கூட்டம். அவங்களுக்கு அதிகாரம் வரும்போது நம்மளாம் அப்படி இருந்தோமே, அவங்க அப்படி இருப்பாங்கன்னு நீங்கள் ஒருபோது நினைக்காங்க. காங்கிரஸ் இப்போ வருத்தப்படுறாங்க. காங்கிரஸ் காலத்தில் குஜராத் வன்முறையிலே மோடி அவர்களை கைது செய்து, அமித்ஷாவை கைது செய்து இன்றைக்கி அந்த கேஸில் கன்விக்ட் பண்ணியிருந்தால் அவங்க வந்திருக்க முடியாது.
ம்.
பாபர் மசூதி இடிப்பில் அத்வானி எல்லாரும் மேலே கன்விக்ட் பண்ணியிருந்தால் வந்திருக்க முடியாது. அப்போ பவரை வச்சு இவங்க ஒன்றும் பண்ணல, இவங்க வந்து பெருந்தன்மையாக விட்டாங்க. விட்டது இன்றைக்கி இவங்க எந்திரிக்க முடியாத அளவுக்கு அடிக்கிறாங்க. சரிங்களா?
ஓகே.
அவங்க அந்த அதே போல் ஈவிரக்கம் பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. அதே தான் நாளைக்கு திமுகவுக்கு ஏடிஎம்கே கூட்டணி வந்தால் கிட்டத்தட்ட BJP ஆட்சி தான் அது.
ஓகே.
BJP ஆட்சி வந்தால் திமுக காரங்களை இப்படி விட்டு வைக்க மாட்டாங்க. நிச்சயமாக கடுமையாக அடித்து அடுத்து BJP ஆட்சி கொண்டு வர்றதுக்கான வேலையை செய்வார்கள். எனவே முதல்வர் அவர்கள் பேசுவதோடு இல்லாமல் அரசியல் ரீதியான நடவடிக்கை, இங்கே அரசு ரீதியான நடவடிக்கை, காவல்துறை நடவடிக்கை அத்தனையும் எடுத்து இனி அடுத்து இந்த மண் என்பது கலவர மண்ணாக மாறாமல் தடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்குது. அது வெறுமனே ஸ்டேட் நடவடிக்கை மட்டும் இல்லை, அரசியல் நடவடிக்கை, இதுக்கு எதிர் நடவடிக்கையில் இறங்கினா தான் இந்த பிரச்சனையை அவர்கள் அடுத்தடுத்து செய்ய விடாமல் தடுக்க முடியும். அப்போ தான் மதுரையில் அமைதி இருக்கும்.
நன்றி சார்.
நன்றி.